பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
என்னை போலவே மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய். என்னை போலவே மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய். துடித்து துடித்து மடிவாய். துடித்து துடித்து மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய்.
அதோ பார், முனிவர் சாபம் கொடுக்கிறார்.
துடித்து துடித்து மடிவாய். துடித்து துடித்து மடிவாய். துடித்து துடித்து.
முனிவர் சாபம் கொடுக்கிறார். அதோ பார், முனிவர் சாபம் கொடுக்கிறார். அந்த முனிவர் சாபம் கொடுக்கிறார். முனிவர், முனிவர் எனக்கு சாபம் கொடுக்கிறார்.
எப்படி நான் மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிகிறேனோ அப்படி நீயும் மகனை பிரிந்து மடிவாய். மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய். மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய். என்னை போல் மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய். துடித்து துடித்து மடிவாய். துடித்து துடித்து மடிவாய்.
சுவாமி, சுவாமி,
சுவாமி, சுவாமி.
சுவாமி, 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 என்னை பாருங்கள் சுவாமி, என்னை பாருங்கள் சுவாமி.
ராமா,
ராமதாகம் கொண்ட ஜீவனே, தாகம் தீர்க்க எங்கே ராமனே? பிரிவெனும் துயர் தசரதன் உயிர் ராமன் பின்னே போனதே.
சுவாமி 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 சுவாமி.
மரணத்திலும் இந்த புன்னகைதானா, மைந்தன் ராமனின் சிந்தனைதானா? தாயின் பாசம் சொல்ல ஆயிரம் கதையே, தந்தை பாசம் சொல்ல தசரதன் கதையே, தந்தை பாசம் சொல்ல தசரதன் கதையே.
தந்தையே,
என்ன விஷயம் அண்ணா?
ஏனோ புரியவில்லை. நம் தந்தையின் தேர் ஆகாச மார்க்கமாக தென் திசை நோக்கி விரைந்து செல்கிறது.
நாம் அயோத்தியை விட்டு வந்ததிலிருந்து தங்கள் ஞாபகம் அப்பாவிடமே லயித்திருக்கிறது. அதனால் தான் அப்படி ஒரு தோற்றம்.
அவ்வாறே ஆகட்டும். மனது அமைதி பெறட்டும். ஓ.
சொன்ன சொல் காக்கும் ரகுகுலமே என்பதை உணர்த்திய மன்னனே, தன்னுயிர் தந்து உறங்குகிறான் தலைவன் தனியாக.
சூரியகுலத்தின் கௌரவமே, வாழ்க்கையை முழுவதும் வசிஷ்டனாகிய என்னை நீ வணங்கி அஞ்சலி செய்து கொண்டிருந்தாய். மன்னவனே என்று வசிஷ்டன் உன்முன் நின்று நெஞ்சார வாழ்த்தி மலர் தூவுகின்றேன்.
உனது இந்த பிறவியில் ஆளும் மன்னனுக்குரிய கடமைகளை சிறந்த முறையில் நிறைவேற்றிவிட்டாய். அயோத்திய மக்களை நீ பெற்ற மைந்தருக்கு இணையாக மதித்து நாட்டின் நலனை கண்ணாக கருதி ஏற்ற பணியினை முடித்துச் சென்றாய். தேவாசுர யுத்தத்தின் போது அசுரர்களின் படையை வீழ்த்தி வென்று நீ சாதித்து காட்டினாய். திறமையிலும் வலிமையிலும் பெருமையிலும் மானிடர் தேவருக்கும் மேல் என்பதற்கு சான்றாக நின்றாய். இன்று இங்கு சிலையாக வானில் தெய்வமாக உறையும் உனது முன்னோர்கள் சூரியகுலத்தின் கீர்த்தி கொடியை நீ கண்போல் காத்ததற்காக மகிழ்ச்சி அடைகிறார்கள். நாளைய ஏடுகளெல்லாம் உன் பெயரையும் ரகு, இக்ஷ்வாகு, பகீரதன் போன்றவர்க்கு இணையாக புகழ்ந்து எழுத இருக்கின்றன. ஒரு தாயின் பாசத்துக்கு ஏராளமான உதாரணங்கள் உண்டு. ஒரு தந்தையின் பாசத்துக்கு உதாரணம் சொல்ல பூமியிலே உன் கதை மட்டும்தான் உண்டு. தனையனை பிரிந்து தசரதன் மடிந்த இந்த சோகத்தினை கண்டு வானமும் பூமியும் கண்ணீர் வடிக்கின்றது என்று. என் மன்னவனே, இந்த புஷ்பாஞ்சலியை ஏற்றுக்கொள்.
எனது சக்கரவர்த்தி, உங்கள் அன்பு கொடி பறந்த ராஜ்யத்தின் அனைத்து மக்கள், அமைச்சர்கள் மற்றும் ஊழியர்கள் சார்பில் உங்கள் திருவடியில் விழிநீரும் மலரும் தூவுகின்றேன். கடமையில் நான் தவறும் போதும் அன்புடன் பரிவுடன் பொறுத்து கொண்டு உங்கள் பண்பட்ட இதயத்தால் மன்னித்து விடுவீர்கள். மன்னவா, உங்கள் இறுதி ஆசையை நான் நிறைவேற்ற முடியவில்லை. அந்த தவறுக்காக என் நெஞ்சம் கலங்குகின்றது, கண்ணீர் வடிக்கிறது. பால்ய தோழரே, முடிந்தால் சுமந்திரனை மன்னித்து விடுங்கள்.
மூடிய கண்கள் இனி எதை தேடும்? சோகம் சோகம் எங்கெங்கும் சோகம். உயிரின்றி உடலா, ஒளியின்றி சுடரா, ராமனின்றி நானா என்றாயே.
மாளிகை எங்குமே சூனியமாக மங்களோ இழந்த ஓர் ஓவியமாக. இனி இந்த கூடு வெறும் ஒரு கூடு, ராமனில்லாத தசரதன் வீடு. மூடிய கண்கள் இனி எதை தேடும்? சோகம் சோகம் எங்கெங்கும். மூடிய கண்கள் இனி எதை தேடும்? சோகம் சோகம் எங்கெங்கும்.
குருதேவா, இப்போது நமக்குள்ள மிக பெரும் பிரச்சனை மன்னரின் ஈமச்சடங்குகளை யார் செய்வது?
சாஸ்திர மரபுகளை அனுசரித்தால் மைந்தனுக்குத்தான் தந்தையின் ஈமச்சடங்குகளை செய்ய அதிகாரம். தரணியே தலைதாழ்த்தி வணங்கிய பெருமையுள்ள மன்னவனுக்கு நான்கு மைந்தர்களைப் பெற்ற அந்த பாக்கியசாலிக்கு எந்த மைந்தனும் இல்லாமல் சடங்குகள் செய்வது உகந்ததல்ல.
மன்னரின் நான்கு மைந்தரில் ஒருவர் கூட இப்போது இங்கில்லையே. ஸ்ரீராமனும் லக்ஷ்மணனும் வனவாசிகள். பரதனும் சத்ருகுணனும் கூட வெகு தொலைவு கேகை நாடு போயிருக்கிறார்கள். செய்தி அனுப்பி இங்கே அழைப்பதற்கு நேரமில்லை. அவர்களுக்காக மன்னரின் உடலை வைத்திருப்பது உச்சிதமா என்ன?
உச்சிதம் அவசியம். மன்னர் தசரதரை போன்ற பண்புமிக்க ஒரு மன்னவருக்கு அவருடைய மைந்தர் கையால் செய்கின்ற அக்னி காரியமும் பிண்டதானமும் தரும் புண்ணிய பலன் கிடைக்காமல் செய்யக்கூடாது.
ராஜவைத்தியரை கேட்டு மன்னவரின் உடலை மருந்து கலந்த எண்ணெய் கொப்பரையில் வைத்து கண்காணிப்பதற்கு இனிமேல் சற்றும் தாமதிக்கவே கூடாது.
உங்கள் ஆணை குருதேவா.
பரதனும் சத்ருக்னனும் இங்கு வர தக்க ஏற்பாடுகளை செய்யுங்கள்.
அப்படியே குருதேவா.
குருதேவரே, இன்னும் ஒரு பிரச்சனை உண்டு. ஆட்சி பீடத்திலே புதிய அரசராக ஒருவர் அமரும் வரையிலும் எப்படி அரசாங்க ஆணைகளை செயலாக்குவது?
இந்த பிரச்சனை விவாதத்துக்குரியதுதான். இருந்தாலும் குருதேவரும் மற்றவரும் தக்கதொரு முடிவெடுத்து சிக்கலில்லாமல் பார்த்து கொள்ளுங்கள்.
நாட்டில் மன்னவன் இல்லை என்று ஜனங்கள் அறிந்து கொண்டால் அராஜகம் தொடங்கும்.
சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும். அங்குள்ள மக்கள் நிம்மதியாக வீதியிலே நடந்து செல்ல முடியாது. வெகு தூரம் போகும் வியாபாரிகள் வீட்டு நினைவின்றி செல்ல இயலாது.
அரசன் இல்லாமல் பொது கடமைகளையெல்லாம் யார் கவனிப்பது? நீதி எப்படி இருக்கும்? அதனால் விரைவில் நல்லதொரு முடிவெடுத்து நல்லாட்சியை அமையுங்கள்.
இப்போது நீங்கள் சொன்ன கருத்து ஏற்கத்தக்கது. மன்னர் இல்லாத நேரத்தில் கோசலத்தில் குழப்பங்கள் நிகழ்ந்ததாக குறிப்புகளே இல்லை. இன்னும் மன்னரின் ஆளுமை அலைகள் ஓய்ந்து விடவில்லை. ரகுகுலத்து அரசர்களின் அரசியல் சட்டப்படி எந்த நிலைமையிலும் நாட்டின் ஸ்திரத்தன்மை சிதைந்து விடாது. இதுவரை ராஜா தசரதரின் சடலம் இங்கிருக்கிறதோ அதுவரை அவர் சட்டங்களும் இருக்கும். மன்னர் அயோத்தியின் பொறுப்பாளியாக மைந்தன் பரதனை நியமித்திருக்கிறார். கே கே நாட்டுக்கு தூது அனுப்பி பரதனை முடிந்தவரை விரைவாக அயோத்திக்கு வர சொல்லுங்கள்.